ரைட்ல Swipe பண்ணினா லவ் வருமா? இல்ல மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணினா ஸ்ட்ரெஸ் குறையுமா? இந்த ரீசெண்ட் டேஸ்ல டேட்டிங் ஆப்ஸ், அதாவது லவ் ஷார்ட்கட் நம்புற நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ரியாலிட்டி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த வீடியோல டேட்டிங் ஆப்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கு பின்னாடி இருக்க பிசினஸ் என்ன, ஏன் எல்லாரும் இவ்ளோ டேட்டிங் ஆப்ஸ் இருந்தும் லோன்லியா ஃபீல் பண்றாங்க, என்னோட ஹானஸ்டான ஹானஸ்டா என்ன ஃபீல் பண்ற அப்படிங்கறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லா டேட்டிங் ஆப்ஸ்லயும் சொல்ற சிம்பிள் மெசேஜ் என்ன தெரியுமா? நீங்க நீங்களா இருங்க, Swipe பண்ணுங்க, மேட்ச் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க, டேட் பண்ணுங்க. உங்க ஒரு ஸ்வைப்ல உங்களுக்கு கிடைப்பாங்க. Tinder, Bumble, Hinge அப்படின்னு எல்லா ஆப்ஸ்லயும் நம்பிக்கையை வித்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி தனியா இருக்க மக்களுக்கு, பிரேக்கப்ல இருக்கிறவங்களுக்கு, லைஃப் ரொம்ப பிஸியா ரன் பண்ணிட்டு இருப்பாங்களே அவங்களுக்கு, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறவங்களுக்கு. ஆப் சொல்ற விஷயம் ரியல் லைஃப்ல ஒரு பொண்ணை தேடி பிடிச்சி ஒரு பையனை தேடி பிடிச்சி பேசுறது ரொம்ப கஷ்டம். ஆனா இங்க ரொம்ப ஈஸின்னு. ஆனா இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. உண்மை என்னன்னா இந்த டேட்டிங் ஆப்ஸ் வந்துட்டு ஒரு லவ் கம்பெனிஸ் கிடையாது. அவங்க வந்துட்டு attention plus subscription companies. Think பண்ணி பாருங்க, ஃப்ரீ வெர்ஷன்ல வந்துட்டு மேட்சஸ் வந்து கம்மியா தான் இருக்கும். லைக்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணிருவாங்க. யாரோ ஒருத்தர் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா அதை பாக்குறதுக்கு நம்ம பூஸ்ட் பண்ணணும். பூஸ்ட் பண்ண பிரீமியம்க்கு நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். இது லவ்வா இல்ல ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்லுவாங்கல்ல, அதை செல் பண்ற மாதிரியா அப்படின்னு தெரியல. அதாவது நம்மளுக்கு எப்படி ஃபீல் பண்ண வைக்கும் அப்படின்னா, ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றவங்களை விட பெட்டர் பர்சன் நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்களோ, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிடும். உண்மை என்னன்னா நீங்க சிங்கிளாவே இருந்தா நிறைய கம்பெனிஸ் உங்களை வச்சு பணம் சம்பாதிப்பாங்க. ஒருவேளை எல்லாத்துக்குமே அவங்களோட லவ் கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த ஆப்ஸ் எல்லாம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஆப்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடும். சோ இந்த சிஸ்டம் எப்பவுமே உங்களை செட்டில் ஆக விடாது, Swipe பண்ணிட்டே இருக்க சொல்லும். இது சைக்காலஜிக்கல் எஃபெக்ட்ஸ் கூட கிரியேட் பண்ணுது. லைக் இந்த டேட்டிங் ஆப்ஸ் வந்துட்டு இல்யூஷன்ஸ் கிரியேட் பண்ணுது ஆப்ஷன்ஸை வச்சு. எப்படின்னா நம்ம மைண்ட் செட்டை யோசிக்க வச்சிருவாங்க. இந்த பர்சன் ஓகே தான், நல்லா இருக்காங்க, ஆனா Swipe பண்ணி இதை விட பெட்டர் பர்சன் கிடைச்சா எப்படி இருக்கும்? அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா கமிட்மெண்ட் ஆகிறதுக்கே ஒரு பயம் இருக்கும். பீப்புள் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மெயினா லுக்ஸ் தான் பாப்பாங்களே தவிர கேரக்டரை பார்க்க மாட்டாங்க. ஸ்டடிஸ் என்ன சொல்லுது அப்படின்னா நிறைய சாய்ஸஸ் வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷத்தை தான் கொடுக்கும், நிறைய கம்பேரிசன் வந்துட்டு லோ செல்ஃப் எஸ்டீம் கொடுக்கும் அப்படின்னு. ஓகே, டிண்டர்ல நடந்த ரியல் இன்சிடென்ட் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஒரு பையன் டேட்டிங் ஆப்ல பெரிய பணக்கார மாதிரி ஒரு ஃபேக் ப்ரொஃபைல் வைக்கிறான். பிரைவேட் ஜெட் இருக்க மாதிரி போட்டோஸ் போடுறான், லக்ஸரி லைஃப் ஸ்டைல் போட்டோஸ் போடுறான். பொண்ணுங்களை நம்ப வச்சு லவ்னு கன்வின்ஸ் பண்ணா தென் எமர்ஜென்சி டிராமா பண்ணா, எனக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, எனிமீஸ் எல்லாம் பின்னாடி இருக்காங்க, பணம் அர்ஜென்ட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரிசல்ட் என்ன தெரியுமா? மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் ஸ்கேம் பண்ணா. Emotional trauma, years of recovery, இது எல்லாமே நடந்துச்சு. இதோட லெசன் என்ன அப்படின்னா ஆன்லைன்ல ப்ரொஃபைல பார்த்து அது ரியாலிட்டின்னு நம்புறது தப்பு. அது ரியாலிட்டிலே இல்ல. ஸ்டோரி நல்லா இருந்தா ஸ்லோவா ட்ரஸ்ட் பண்ணணும். டேட்டிங் ஆப் இல்லாம டேட் கிடைக்க வேற வழி இருக்கான்னு நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல இருக்குன்னு காட்டுது என்ன அப்படின்னா ரியல் லைஃப் சர்க்கிள்ஸ்ல காட்டுது. நீங்க ஜிம்முக்கு போலாமா, அங்க யாராவது பாப்பீங்களா? அப்புறம் கிளாஸஸ்க்கு, அதாவது லாங்குவேஜ், டான்ஸ், மியூசிக் கிளாஸஸ் அப்படி எல்லாம் இருக்கும்ல, அந்த கிளாஸஸ்ல பாப்பீங்களா? ஆபீஸ்ல, தென் வாலண்டியர், இதெல்லாம் நேச்சுரல் பாண்டிங் கொடுக்கும்னு சொல்லுது. கொஞ்சம் ஃபனியா இருக்குல்ல. சோசியல் மீடியாலுமே ஹெல்தி வேல கான்வர்சேஷன் இருக்கணும். ரேண்டமா இல்லாம, டிஎம் ஸ்பேமா இல்லாம, அந்த கான்வர்சேஷனே ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும்னு சொல்றாங்க. நிறைய லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் எங்க ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து. ட்ரஸ்ட் லெவல் அதிகமா இருக்குமா.
டேட்டிங் ஆப்ல நீங்களே உங்களை மார்க்கெட்ல எடுத்து கொடுத்து விற்கிற மாதிரி இருக்குல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, டேட்டிங் ஆப்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய தப்பு அப்படியெல்லாம் கிடையாது. அது ஜஸ்ட் டூல்ஸ், அது சொல்யூஷன் கிடையாது. யூஸ் பண்ணுனா கிளியர் பவுண்டரிஸ் இருக்கணும், எமோஷனல் டிபெண்டன்சி இருக்கவே கூடாது, செல்ஃப் ஒர்த் மெஷர்மெண்ட் மேட்சஸ்ல எப்படி கிடைக்கும், அது கிடைக்காது. இந்த ஸ்வைப், ஆல்கரிதம்ஸ், ஃபில்டர்ஸ் அதெல்லாம் விட்டுட்டு டைமிங், இமோஷனல் சேஃப்டி, ரியல் கனெக்ஷனை தேட பாருங்க. So next time app open பண்ணும்போது நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆப் என்ன தேடுது, லவ்வா இல்ல அட்டென்ஷனானு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.